மஹாளய பட்சம் அமாவாசை. இன்னைக்கு மஹாளய பட்ச அமாவாசை தர்ப்பணம். பதினாறு நாள் பட்டியலில் இன்னைக்கு பதினஞ்சாம் நாள். பவித்திரம், கூர்ச்சம், கட்டப்பல்லு, தர்ப, எள்ளு, ஒரு தட்டு, ஒரு சொம்பு ஜலம் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம். முதல் கையில் ஒரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. ஒரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிங்க. இன்னொரு உத்தரம் ஜலம் விட்டுண்டு குடிங்க. கேசவா, நாராயணா, மாதவா, ஹரி கோவிந்தா இப்படி கும்பிடுங்க. விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா, சங்கர்ஷனா, வாசுதேவா, பிரத்யும்னா, அனிருத்ரா, புருஷோத்தமா, அதோக்ஷயா, நாரசிம்ஹா, அக்ஷுதா, ஜனார்தனா, உபேந்திரா, ஹரே கிருஷ்ணாய நமஹா. பவித்திரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல போட்டுக்கிறது. பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷுஸ்வதாக. பவித்ரம் திருத்வா ரெண்டு கட்டபிள் தர்பைய கால் கீழே போட்டுக்கிறது. தர்பாசனாய நமஹா. ரெண்டு கட்டபிள் தர்பைய பவித்திரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கணும். தர்பபத்ரே ஸ்வாசீனஹா. பிள்ளையார் குடிக்கணும். சுக்லாம்பரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுருஷம் பிரசன்னவதனம் தியாகே சர்வவிக்னோபசாந்தகேர். மூக்கு மேலே விரல் வச்சுக்கணும். பிரணவஸ்யா பரபிரம்மரடிஹி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹா பிராணாயாமி விநியோகா. ஓம் பூஹோர் ஓம் புவஹ ஸ்வஹ மஹஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷா அமிர்தம் பிரம்மா பூர்புவ சரோம் போம் போம் போ. சங்கல்பம் பண்ணிக்கணும். வலது தொட மேலே இடது கையை வச்சு அது மேலே வலது கையை வச்சு மூடிக்கோங்க. மமோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர ஸ்ரீ லக்ஷ்மீநாராயண பிரீத்தியர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः திதியபரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணதிக்பாகே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானீனார் சாந்திர சௌரமானீனார் சஷ்டி சம்வத்சராணாம் ஸ்வஸ்திஸ்ரேத் மங்களகரமான விஸ்வாவசு வருஷநாம சம்பக்ஷரே தட்சிணாயனே வருஷருதோ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே அமாவாஸ்யாம் புண்ணியதிதோ வாசராः வாசரஸ்தோ பானுவாசர யுக்தாயாம் புர உப உத்தரநக்ஷத்ரே யுக்தாயா விஷ்ணுநக்ஷத்திர ஏவம் குண விசேஷேன விசிஷ்டாயாம் புண்ணியதிதௌ மஹாலய அமாவாஸ்ய புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அகம் அத்ய கரிஷ்யே. கையில் ஒரு உத்தரண ஜலம் விட்டுட்டு தட்டை விட்டுருங்க. மடக்கி வச்சிருந்த அந்த தர்பை எடுத்து உத்தரமாக போட்டுருங்க. பூனல் வலதுகை புறமாகவே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூனல் பிடிச்சிக்கோங்க. கை நீட்டி பிடிச்சிக்கோங்க. இப்படி ஜலம் எடுத்து விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமீர். பூனெல்லாம் மாலை மாதிரி போட்டுக்கோங்க. வலதுகை கட்டவரலால் பூனலை இப்படி பிடிச்சிக்கோங்க. தண்ணி விட்டுக்கணும். ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பவரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சிவரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமீர். பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க. பிராச்சீனா வீதி. வலதுகை கட்டவரலால் பூனல் பிடிச்சிக்கோங்க. கட்டவரை இப்படி திருப்பி பிடிச்சிக்கோங்க. எள்ளெல்லாம் இப்போ போட வேண்டாம். தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க.
பிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பித்ருண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபித்ரோன் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவபித்ரோன் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சோபித்ரோன் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வபித்ரோன் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஷட்வான் பித்ரும் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சம் வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு கட்டபுல் தர்பையை வைங்க. அது மேலே ரெண்டு எண்ணெய் போடுங்க. பூணல் இடதுகை புறமாக இருக்க அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பிடிச்சிக்கோங்க. கட்டவரல் திருப்பி பிடிச்சிக்கோங்க. எள்ளு இல்லைன்னா அந்த கட்டவரலால் எள்ளை தொட்டுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கோங்க. குர்ச்சஸ்தம்பே பித்ருமாவாகிதேபியா பித்ரோன்னு கோத்திரம் அப்பா பேர். பிதுகோ வசுரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமக கோத்திரம் ஐய பேர், அதாவது அப்பாவோட அப்பா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக கோத்திரம் ஜெய ஜெய்யா அவருடைய அப்பா. ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்துகு அம்மா இல்லாதவா மாத்திரம் அம்மா பேரு கோத்திரம். ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி பாட்டி அவங்க மாமியார். ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமீர். தாய் மாமா கோத்திரம் தாத்தா பேர், அதாவது அம்மாவுடைய அப்பா பேர், அவங்க கோத்திரம். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதா மாத்ரச பிதாமக அவங்க அப்பா. ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்ரஸ்ய பிரபிதாமக அவங்கப்பா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமீர். மாத்ரஸ்ய மாதாமக பாட்டி பேர், அம்மாவுடைய அம்மா.
தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார் கோத்திரம். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிரபிதாமக அவங்க மாமியார். ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பெரியப்பா யாராவது இல்லைன்னா அவ பேர் சொல்லி போங்க. ஜேஷ்ட பித்ரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சித்தப்பா இல்லைன்னா அவ பேரெல்லாம் சொல்லிக்கோங்க. கனிஷ்ட பிதரஹா ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பெரியம்மா ஜேஷ்ட மாத்திரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சித்தி இறந்து போனவ யாராக இருந்தால் சொல்லிக்கோங்க. கனிஷ்ட மாத்திரோன்னு தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கூட பிறந்தவ யாராவது இல்லைன்னா அவ பேர் சொல்லிக்கோங்க. சகோதரானாம் ஜேஷ்ட சகோதரம் கனிஷ்ட சகோதரானாம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. அக்கா தங்க யாராவது இல்லைன்னா அவ பேரும் சொல்லிக்கோங்க. ஜேஷ்ட சகோதரீனாம் கனிஷ்ட சகோதரீனாம் இதம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாமனார் மாமியார் பேர் யாராவது இல்லைன்னா அவ பேர் சொல்லிக்கோங்க. ஸ்வசரம் தத் கோத்ரான கோத்திரத்தை சொல்லிக்கோங்க. ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. இறந்து போனவா ஏதாவது விட்டு போயிருந்தால் அந்த பேரெல்லாம் சொல்லிக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரணபித்ரும் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் ஸ்வதானம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எல்லாமே கை கழுவிக்கோங்க. பூனெல்லாம் மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனெல்லாம் தர்ப்பணம் விட்டு அந்த தண்ணியில் தொட்டு கண்ணை துடைச்சிக்கோங்க. ஏகே சாஸ்மாத் குலே ஜாதகா தே கிரண்டதயா தத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூனெல்லாம் வலதுகை புறம் போட்டுக்கோங்க. சபியினார் கையில் இருக்க அந்த பவித்திரம் தட்டில் கூர்ச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க. பவித்திர கூர்ச்சம் விசர்ஜாக க்ஷேமாய புனராராகமனாயஜார். எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துலேருந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும். யானிகானிஜ பாபானி ஜன்மாந்தகிருதானிஜ தானதானி பிரதக்ஷந்தி பிரதட்சிணபதே பதே. பாப்போகம் பாபகர்மானாம் பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாं கிருதயா தேவ சரணாங்கதவத்சலா அந்நதா சரணம் நாஸ்தி த்வமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரா.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. எல்லாம் சௌக்கியமாக, சந்தோஷமாக, மோகமாக, ஆரோக்கியமாக, க்ஷேமமாக இருக்கணும். உடம்புல வியாதி இல்லாமல் இருக்கணும். பித்ரு அனுகிரகத்தோடு இருக்கணும். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கையில் நல்ல சௌக்கியமாக இருக்கணும்.